சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி pmkisan திட்டத்திலிருந்து ஒரு கோடி பேரின் பெயர்கள் நீக்கமா, விவசாயிகளுக்கு சிக்கலா? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய updated news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். பிரதமர் கிசான் திட்டத்திலிருந்து மொத்தம் ஒரு கோடியே ஆறு லட்சத்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு விவசாயிகளின் பெயர்களை பட்டியலிருந்து மத்திய அரசு நீக்கியுள்ளது. இந்த விஷயத்தை ரகசியமாக வைத்திருக்கிறது. ஏனெனில் இந்த விஷயம் வெளி வந்தால் விவசாயிகளிடமிருந்து கடும் எதிர்ப்பு வரலாம். ஏனெனில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட பயனாளிகளின் பெயர்களை நீக்குவது சாதாரண விஷயம் அல்ல. இதில் விவசாயிகளை ஆச்சரியப்படுத்தும் பல விஷயங்கள் உள்ளன. பிரதமர் கிசான் திட்டம் இருபத்தி நான்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று தொடங்கப்பட்டது. அப்போது முதல் பயனாளிகளின் எண்ணிக்கை ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஐந்து மட்டுமே. அதாவது ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து அறுபத்தி ஆறாயிரத்தி முப்பத்தி ஐந்து பேர். இந்த எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் பத்து கோடியே ஆறு லட்சத்து எண்பத்தி ஐயாயிரத்தி அறுநூத்தி பதினைந்தை எட்டியுள்ளது. அதாவது பத்து கோடிக்கும் அதிகமான மக்கள் பயனாளிகளாகிவிட்டனர். இப்படி ஆறு ஆண்டுகளாக பயனாளிகளின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இதுபோல ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பயனாளிகளின் எண்ணிக்கை திடீரென குறைய தொடங்கியது. அதாவது மையம் ஒரு சுத்திகரிப்பை தொடங்கியுள்ளது. நவம்பர் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று இருபத்தி ஓராவது தவணை தேதியின்படி பயனாளிகளின் எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? ஒன்பது கோடியே மூவாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மட்டுமே. அதாவது ஒரு கோடிக்கும் அதிகமான பயனாளிகளின் பெயர்களை மத்திய அரசு நீக்கியுள்ளது. இந்த பெயர்கள் அனைத்தையும் நீக்குவதற்கு எடுத்துக்கொண்ட நேரம் எட்டு மாதங்கள் மட்டுமே. இவ்வளவு குறுகிய காலத்தில் மையத்தின் தகுதி பட்டியலில் இருந்து இவ்வளவு விவசாயிகளின் பெயர்களை நீக்குவது சாதாரண விஷயம் அல்ல. ஒரு கோடிக்கும் அதிகமான விவசாயிகள் தகுதியற்றவர்கள் என்று கண்டறியப்பட்டுள்ளனர். மத்திய அரசு ஒவ்வொரு விவசாயிக்கும் ஆண்டுக்கு மூன்று தவணைகளாக தலா ரூபாய் இரண்டாயிரம் என மொத்தம் ரூபாய் ஆறாயிரம் வழங்குகிறது. ஆனால் பெரிய அளவில் பெயர்கள் நீக்கப்பட்டால் திடீரென்று அந்த விவசாயிகளின் கதி என்னவாகும்? பல ஆண்டுகளாக காணப்படாத தகுதியற்ற விவசாயிகள் இப்போதுதான் தோன்றிவிட்டார்களா என பல கேள்விகள் எழுகின்றன. பெயர்கள் நீக்கப்படுவது மட்டுமல்லாமல் மற்றொரு அதிர்ச்சி செய்தியும் உள்ளது. பெயர்கள் நீக்கப்பட்ட விவசாயிகளிடமிருந்து மத்திய அரசு பணத்தையும் வசூலித்து வருகிறது. அந்த விவசாயிகளின் குடும்பங்களுக்கு மாநில அரசுகள் மூலம் நோட்டீஸ் அனுப்பி வருகிறது. இதனால் ஏற்கனவே ரூபாய் நானூற்றி பதினாறு புள்ளி எழுபத்தி ஐந்து கோடியை வசூலித்துள்ளது. மேலும் பலரிடமிருந்து வசூல் செய்யும் பணி திரைமறைவில் நடந்து வருகிறது. மத்திய அரசு பெரிய தொழிலதிபர்கள், வணிக அதிபர்கள் மற்றும் பெரிய நிறுவனங்களுக்கு பல்வேறு வகையான மானியங்கள், சலுகைகள் மற்றும் கடன் தள்ளுபடிகளை வழங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான கோடிகள் தள்ளுபடி செய்யப்படுகின்றன. சில நிறுவனங்களின் பெயரில் ஆயிரக்கணக்கான கோடி கடன்களை வாங்கி வெளிநாடுகளுக்கு தப்பி செல்கின்றனர். அத்தகையவர்களை பற்றி மத்திய அரசால் எதுவும் செய்ய முடியவில்லை.
ஆனால் விவசாயிகளுக்கு வழங்கப்படும் ரூபாய் இரண்டாயிரம் விஷயத்தில் அது கண்டிப்பாக செயல்படுகிறது. அவர்களை தகுதியற்றவர்களை என்று கூறி அவர்களின் பெயர்களை நீக்குவது மட்டுமல்லாமல் இத்தனை ஆண்டுகளாக பெற்ற பணத்தையும் திரும்ப பெறுகிறது. இது விவசாயிகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இது இப்போது அனைத்து மாநிலங்களிலும் கவலை அளிக்கிறது. நாடு முழுவதும் பல விவசாயிகள் நோட்டீஸ் பெறுகிறார்கள். நீங்கள் தகுதியற்றவராக இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் பணம் பெற்றீர்கள், எனவே அந்த பணத்தை திருப்பி கொடுங்கள் என்று அதிகாரிகள் நோட்டீஸ் அனுப்புகிறார்கள். எப்போது யாருக்கு நோட்டீஸ் கிடைக்கும் என்று விவசாயிகள் கவலைப்படுகிறார்கள். அவர்கள் தகுதியற்றவர்களாக கண்டறியப்பட்டு பணத்தை மத்திய அரசுக்கு திருப்பி செலுத்த வேண்டி இருந்தால் அது விவசாயிகளுக்கு கடினமாக இருக்கும். இருப்பினும் நீக்கப்பட்ட அனைத்து பெயர்களும் தகுதியற்றவை என்று மையம் கூறுகிறது. உண்மையான விவசாயிகளின் பெயர்கள் நீக்கப்படவில்லை என்று கூறுகிறது. pmkisan பணத்தின் இருபத்தி இரண்டாவது தவணையை பிப்ரவரியில் வழங்க மத்திய அரசு விரும்புகிறது. இருப்பினும் அதற்கு இன்னும் இரண்டு மாத கால அவகாசம் உள்ளது. இந்த நேரத்தில் இன்னும் எத்தனை பெயர்கள் நீக்கப்படும் என்பது தெரியவில்லை. அந்த தரவு பிப்ரவரியில் தெரியவரும். இதுவரை ஒரு கோடியே ஆறு லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு பேரின் பெயர்கள் நீக்கப்பட்டுள்ளன என்பது உண்மைதான். இது அரசு அளித்த அதிகாரப்பூர்வ புள்ளி விவரம். தகுதியற்றவர்கள் என கண்டறியப்பட்டவர்கள். இந்த செயல்முறை இப்போது நாடு முழுவதும் விவசாயிகளிடையே பதற்றத்தை அதிகரித்து வருகிறது. குறிப்பாக இந்த ஆண்டு பிரதமர் மோடி pmkisan திட்டத்தில் கவனம் செலுத்தியுள்ளார். சில மாநிலங்களில் இந்த திட்டத்தின் பெயரில் ஒரு பெரிய மோசடி நடப்பதாக தெரிந்தால் மத்திய அரசு அதை சுத்தம் செய்து வருகிறது. இந்த விஷயத்தில் எந்த சமரசமும் இல்லை. அதிகாரிகளுக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. தகுதியற்றவர்களின் பெயர்கள் நீக்கப்படுகின்றன. தகுதியற்றவர்கள் யார் என்ற என்ற விவரங்களும் pmkisan வலைதளத்திலும் கிடைக்கின்றன என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.